இருபத்தி ஏழு ஆண்டு வரலாற்று சாதனை மிரள வைத்த தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து O D I தொடர் வெற்றி. இங்கிலாந்திற்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா அணி மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. ஜோ ரூட், ஜாஸ் பட்லர் என இங்கிலாந்தின் முன்னணி வீரர்கள் அரை சதம் அடித்து போராடியும் இறுதியில் வெற்றி தென்னாப்பிரிக்கா வசமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டிற்கு பிறகு இங்கிலாந்து மண்ணில் ஒருநாள் தொடரை தென்னாப்பிரிக்கா வெல்வது இதுவே முதல் முறையாகும். லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. தென்னாப்பிரிக்க அணியில் இளம் வீரர் மாத்யூ பிரிட்ஸ்கே மீண்டும் ஒரு முறை தனது அபாரமான ஃபார்மை வெளிப்படுத்தினார். எழுபத்தி ஏழு பந்துகளில் எண்பத்தி ஐந்து ரன்கள் விளாசிய அவர் தனது முதல் ஐந்து ஒருநாள் போட்டிகளிலும் அரை சதம் அடித்த முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை நிகழ்த்தினார். அவருடன் ஸ்டெப்ஸ், டிவால்ட் பிரவீஸ் ஆகியோரும் சிறப்பாக விளையாடினர். ஸ்டெப்ஸ் ஐம்பத்தி எட்டு ரன்களும் டிவால்ட் பிரவீஸ் நாற்பத்தி இரண்டு ரன்களும் சேர்த்தனர். தென்னாப்பிரிக்க அணி ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி முப்பது ரன்கள் என்ற வலுவான இலக்கை நிர்ணயித்தது. முன்னூற்றி முப்பத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு Jacob Bethell, captain Jos Buttler ஆகியோர் அரை சதம் அடித்து நம்பிக்கை அளித்தனர். ஒரு கட்டத்தில் இங்கிலாந்து எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றே தோன்றியது. ஆனால் தென்னாப்பிரிக்க பந்து வீச்சாளர்கள், குறிப்பாக நந்த்ரே பர்கர், முக்கியமான நேரங்களில் விக்கெட்டுகளை வீழ்த்தி ஆட்டத்தில் திருப்புமுனையை ஏற்படுத்தினார். பர்கர் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். கடைசி ஓவர் வரை சென்ற இந்த ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியால் ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதையடுத்து ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் இருபத்தி ஏழு ஆண்டுகளில் முதல் முறையாக இங்கிலாந்து மண்ணில் ஒருநாள் தொடரை வென்று வரலாற்று சாதனை படைத்தது தென்னாப்பிரிக்கா அணி.